Welcome to Agilan Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முள்ளு கத்திரிக்காய் வந்து சுட்டு கரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கடலெண்ணெய், கத்திரிக்காய் வந்து 3 எடுத்திருக்கேன், முள்ளு கத்திரிக்காய், கருவேப்பிலை தழை, சின்ன வெங்காயம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க, தேங்காய் எண்ணெய், கடலைப்பருப்பு, கடுகு, புளி. புளினா வந்து ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் நெல்லிக்காய் சைஸில் வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். Redchii வந்து 4 எடுத்திருக்கேன். உப்பு, பெருங்காயத்தூள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முழு கத்திரிக்காய் வந்து சுட்டு கரைக்க போகிறோம். இங்கே மேலே வந்து முள் இருக்கும், அந்த முள்ளெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், நான் முள்ளெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்து கத்திரிக்காய் வந்து சுற்றி வந்து தேய்ச்சிக்கோங்க, தொடச்சி விட்டுக்கோங்க. தொடச்சி நம்ம அடுப்பில் வந்து சுட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் பூசிக்கோங்க. பூசிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு மைகோதி எடுத்து குத்திக்கோங்க. வந்து சுற்றி வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து சுட்டு எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல் பிளாக்ல வரணும். அந்த அளவுக்கு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் எல்லா பக்கமும் சுட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஆயிடணும் ஃபுல் பிளாக்ல. இப்போ இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதே மாதிரி மீதி இருக்க கத்திரிக்காய் சுட்டுட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் எல்லாமே சுட்டு எடுத்துட்டேன். இப்போ இது வந்து ஆறுனதுக்கப்புறம் இந்த மேலே இருக்கிற ஸ்கின்னை வந்து எடுத்துடணும். பிளாக்காக இருக்கிற ஸ்கின்னை வந்து எடுத்துடணும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. கையில் நனைச்சிக்கோங்க. இப்போ இந்த தோலை வந்து ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாமே வந்து எடுத்து விட்டுக்கோங்க. தண்ணியில் கை நனைச்சி நனைச்சி இந்த மாதிரி எடுத்து விடுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் எல்லாமே வந்து மேலே இருக்கிற ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதை வந்து கட் பண்ணிக்கோங்க கையிலேயே. கத்திரிக்காய் வந்து நல்ல கத்திரிக்காயோ இல்லை ஒரு சில கத்திரிக்காயில புழு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிச்சு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கத்திரிக்காயில் எதுவுமே இல்லை, நல்லாயிருக்கு.
மாதிரி மீதி இருக்கிற கத்திரிக்காயை நம்ம ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், கடாய் சூடாயிருச்சு. கடலெண்ணெய் ஒரு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுகு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா பொரியுது, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். Redchii ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா வந்து கிளறி விடுங்க. ஆனியன் சீக்கிரம் குக் ஆகுறதுக்கு நான் வந்து Salt ஆட் பண்ணிக்கிறேன். Salt ஆட் பண்ணி நல்லா வந்து வணக்கி விடுங்க. இந்த கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் மாதிரி வணங்கிருச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசிச்சு விடுங்க கத்திரிக்காயை. ஃபைனல் ஸ்டேஜுக்கு நான் புளி ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. நல்லா வணக்கி விடுங்க. நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலரி விடுங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் சுட்டு கரைக்கிறது. இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டேன். ஒரு மேக்ஷர் வச்சு நல்லா வந்து மசிச்சுக்கோங்க. இல்லை பருப்பு மத்து இருந்தால் பருப்பு மத்தில் கரைச்சிக்கோங்க. நல்லா பாருங்கள், நான் ஒரு மத்தை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி மைய கடைஞ்சிக்கிட்டேன். நம்மளோட சுவையான முழு கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு பவுலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
நம்மளோட சுவையான முள்ளு கத்திரிக்காய் வந்து சுட்டு கரைச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.